இருக்கும். போர்டில் நடத்தினா நல்லா எப்போ முடிச்சிட்டுருக்கலாம். போர்டு இல்லாததுனால கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ இந்த பேப்பர் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டினேன். திரும்பி திரும்பி காட்டுறேன், நல்லா பார்த்துங்க. பெருசு பண்ணி பாரு, நல்லா பெருசாக பண்ணி பக்கத்தில் வச்சு பாரு. இல்லை நீ வந்து பென்ட்ரைவில் எடுத்துன்னு போயிட்டு காப்பி எடுத்துன்னு பாரு, எல்லாம் செய். அதை வச்சு நீ படிக்க ஆரம்பிக்கும் போது இந்த சைடில் வச்சுக்க, இதில் இருக்கிற வேர்டு எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டுருந்தேன்னா டக்குன்னு பார்ப்பேன். இல்லை ஒன்று ஒன்றா தேடணும் நீ, அதை விட நான் மனப்பாடம் பண்ணுறேன்வா. அதுக்காக சொல்ல, மனசில் இருக்கும்போது ஈஸியாக இருக்கும். அப்படியே எல்லாம் தேடி படி. இதெல்லாம் அது இப்போ தானே வர பேர் எல்லாத்துக்காக. அதே போல் இந்த ரெண்டு லைன் ரொம்ப முக்கியம்னு காட்டிக்கிறேன். ஏஏவிலேருந்து அப்படியே கீழே கொடுத்துருப்பேன், இடம் இல்லைன்றதுனால மடிச்சு எழுதிக்கிறேன். ஜட்டியே வரலாம் இருக்கும். சொல்லிட்டேனே, ரமா சொன்னல, பார்த்தல, எவ்வளோ பேர் சொன்னேன். ரமா சொன்னேன், ரமணா சொன்னேன், கலா சொன்னேன், கமலா சொன்னேன், வனஜா சொன்னேன், சரவணா சொன்னேன், வரதராஜா சொன்னேன், காமராஜா சொன்னேன், நாகராஜா சொன்னேன், ராஜராஜா சொன்னேன். ஏதின்னு போயின்னு இருக்கலாம். சரளா வராதா? எஸ்ஏஆர்ஏ இல்லையா சரளா. சரி, பாமா வராதா? வருமே. டாட்டா வராதா? வருமே. சரி, டாட்டா வந்தால் வேறு எதுவும் பாட்டா வராதா? வரும். ஜனகண மன வருமா வராதா? எழுதி பாரு. ஜன ஜேஎன்ஏ, கண ஜிஏஎன்ஏ, மன எம்ஏஎன்ஏ. தேசியத்தில் இங்கிலீஷில் இருக்கும், எடுத்துப்பார் போய் புக்கில். நான் சொல்கிற ஸ்பெல்லிங் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் உதவுன்றேன்னா நான் தான். ஒன்று ஒன்றும் இல்லை, நீ ஏதோ ஒரு பேர் ரேணுகான்னு எதுவும் எழுதிக்கிற, அங்கெல்லாம் என்ன எல்லாம் வந்துடுச்சு, மாறிடுச்சு, எழுத்துங்க. லாஸ்ட்டில் கான் வருதா, அப்போ ஜிஏ வருதுல்ல. எங்கே வேணால் உதவும். 2-3 மாறலாம், ஆனால் அவங்க தான் பெரும்பாலான இதில் பேருங்களில் வரும். குமரன் இது நல்லா கேட்டு, கேயூ போடுவேன், கூக்கு. மரன் எம்ஏஆர்ஏ. அப்போ எம்ஏ மரான்னு வருதா? குமரா குமரான்னு நிற்கிற மாதிரி இல்லை, பக்கத்தில் என்ன வருது? குமரன். ஆனால் மரான்ற வேர்டு என்ன? எம்ஏஆர்ஏ. எம்ஏ உனக்கு தெரியும், ஆர்ஏவும் தெரியும். எத்தனை இடத்துல ஃபஸ்ட்டுக்கிறியா? ரமணாவில் படிக்கல, ஆர்ஏ எம்ஏன்னு மாற்றி போட்டேன்னா எம்ஏ ஆர்ஏ மாறா. மரான்னு மாலான்னு சொல்லலாம், மலான்னு சொல்லலாம். திருமலான்னு எழுதுறேன்னு வச்சுக்க, சப்போஸ் சவுண்டு குறைச்சி ஒலிக்கிறதுனால மலான்னு ஒலிக்கும். மாலான்னா எம்ஏ. கமலாவில் வந்து குறைச்சி ஒலிக்கும், மலான்னு ஒலிக்கும். அது தனியாக எழுதுனா மாலான்னு வரும். நிறைய விஷயம் இது காலப்போக்கில் தெரிஞ்சுப்ப. அதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரே நாளில் எல்லாத்தையும் Rome cannot built in a day அப்படின்னு ஒரு பழமொழி இங்கிலீஷில் இருக்குது. ரோமாபுரி நகரம் ஒரே நாளில் கட்டி முடிக்கப்படவில்லை, அதான் அதுக்கு அர்த்தம். எந்த வீடாவது ஒரே நாளில் கட்ட முடியுமா? சும்மா இவ்வளோ ஹைட்டு கூட சொல்லு, வெப்ப நிற்கும். வீடுன்னு காட்டினான்னா வெறும் கல் வச்சுட்டு காட்டுவியா? சோறெல்லாம் எழுப்பணும்ல, எழுப்பி மேலே ஏதாவது வச்சா தானே வீடுன்னு ஒத்துப்பேன். அப்போ வந்து அப்போ சரிஞ்சிடும். ஒரே நாள்லாம் கட்ட முடியாது. அது மாதிரி தான் படிப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துன்னு வரணும். என்றைக்குன்னா ஒரு நாள் நீ பெரிய ஆளாக வருவ. அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, ஏற்றே ரெண்டில் ஏற்று கொடுத்துட்டு என்னடான்னு நினைக்கிறேன். நீ யார் வேணால் நடத்தலாம், உன்னை படிக்க வைக்க முடியாது.
நான் சொல்கிறேன் படிக்க. ஏன்னா பேசிக்கே விட்டாங்களே அவங்க, ஸ்ட்ரைட்டாக போகிறோன்னே சென்டென்ஸ் போகிறாங்களே. உனக்கு ஏபிசிடியே இப்போ தான்ப்பா தெரியும். நான் உங்களுக்கு குறை சொல்ல, அவங்க உன்னை வந்து பெரிய ஆளுன்னு நினச்சிக்கினாங்க, ஈஸியாக புரிஞ்சுப்பா அப்படின்னு. குழந்தைங்க காலேஜ் லெவலில் இருக்குது, இன்னும் எஸ் எக்ஸும் குழப்பிங்குதுடா. தமிழ் மீடியத்தில் இருக்கிற குழந்தை வார்டு மெம்பரை வார்டு மெம்பர் நீங்குது, ஷாமியானான்ற வேர்டை சார்மினார் இருந்தது, கட் அண்ட் ரைடுன்ற வேர்டை கட் அண்ட் ரைட்டு இருந்தது. நீ பாரு, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். பொக்கேன்ற வேர்டை பொக்கே ஸ்பெல்லிங் தப்பாக எழுதுறான். பொக்கே கரெக்டாக சொல்கிறான். பொக்கே ஸ்பெல்லிங் BOUQUET, இவன் BOKAY போடுறான். கரெக்டாக போய் எடுத்துப்பார். நம்ம அட்டண்டன்ஸுன்ற வேர்டை அட்டண்டன்ஸ் ஆக்கிடுச்சு. எல்லா காலேஜ் பசங்க தான் சொல்லிங்குது. இதை பார்த்தா திருந்துங்க திருந்துங்கன்னா நீ வந்து தப்பு செய்துட்டேன்னு சொல்ல, உன்னை உருவாக்கணுங்க, உன்னை ஆசிரியர் பெருமை மாற்றலை. அட்டண்டன்ஸ்னால் கம்முன்னுக்கிறாங்க. சொன்ன வார்த்தால சூடு சொன்னேன், ஏய் அட்டண்டன்ஸ் எங்க, அட்டண்டன்ஸ் அது பேருன்னு சொல்லியிருக்கணும். எந்த டீச்சரும் சொல்லி நான் பார்க்கல. நாங்களும் அதே மாதிரி தானே ஃபஸ்ட்டு வந்தோம். நாங்களும் வெல்ஃபேர் ஸ்கூலில் படித்தவங்க தான். அதனால தான் கோவம் வருது. அதனால் சொல்லி முடிக்கிறேன். எந்த டவுட் இருந்தாலும் இந்த ரெண்டு லைனை வந்து மறக்காதீங்க. இப்போ தான் லேர்ன் பண்ணுறோம். உன் இஷ்டத்துக்கு எது பக்கத்துலனா எதுனா போட்டுப்பார். 4 நாளாக போட்டு, ஆனால் ஒத்தப்பட்டில் இருக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்தாந்து இங்கே சேர்க்குறேன்னு வச்சுக்கோ, பானான்னு மாறுது. இதை எடுத்துமா அண்ணாண்ட போடுற, நாபான்னு வரும். என்ன நாபா, நாபாட்டின்னு ஒரு வேர்டு ஏதோ இது பிஸ்கெட் ஏதோ ஒன்று நாபா வந்துட்டு தானே. ஆனால் இந்த ரவுண்ட் பண்ணிக்கிறதெல்லாம் சேர்க்கக்கூடாது. மீதி எதை ஒன்றா எதை உடனே சேரு, கண்டிப்பாக வந்து நிற்கும். சொல்லிட்டேன் நான் அதனால தான். அப்போ உனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகும். என்னடா இன்றைக்கி தான் வரும் ஒரு பேர் எழுதுறோம், கமலான்னு எழுதிட்டேன். சப்போஸ் ஏ எடுத்து எம்ஏ ஏதோ எழுதி போட்டு எழுதிட்டேன், உனக்கு உன் மேலே எப்படி இருக்கும்? நான் உதாரணம் சொன்னேன், எந்த வச்சே நீ எடுத்துட்டா கூட சரி. நீ கேட்கலாம், பனானா பிஏ வந்துச்சு, என்ஏ இருக்குது, இன்னொரு என்ஏ அங்கேருந்து தான் எடுக்கணும். இப்போ எல்லாம் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க? 1000 தடவை வந்தால் கூட அதே ஸ்பெல்லிங் தான் யூஸ் பண்ணிக்கிறேன், மாற்றி மாற்றி போட்டு. 2 தடவை டீ வருதுன்னா அதுலேருந்து தான் எடுக்கிறான். பின்ன எப்படின்னு கேட்டால் அப்படி தான், இதுவும் அப்படி தான். சரி, பப்பையான்னு ஒரு வேர்டு இருக்குது, பிஏ பிஏ ஒய்ஏ, பிஏ எடுத்துட்ட, இன்னொரு பிஏ, இதே பிஏ தான் எடுக்கணும். அப்புறம் ஒய்ஏ, யமகா ஒய்ஏ எம்ஏஹெச், யமகா யமகா பைக்கு எல்லாம் இது உள்ளே இருக்குது. ராவணா ஆர்ஏவிஏஎன்ஏ, ரமணா ஆர்ஏஎம்ஏஎன்ஏ, எப்படி மா ஆ ஊ ஏதோ வந்து மா ஊ சொல்ல மா ஆ ஏதோ வருது இல்லை, எல்லாம் ஆ உச்சரிப்புலேயே வரும். ஒன்று வேணாம். பிஜேபி ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, அது பேர் கமலாலயாவான். ரைட், லாலயம்னு வரும், ஆனால் நம்மளுக்கு எம் தேவையில்ல, கமலாலயா எழுதலாம் பாருங்க. கமலா உனக்கு வரலையும் தெரியும், கமலா எழுதுரு, கமலா, அது பக்கத்தில் லா லா யா போடு, கமலாலயா, ஈஸி. எல்லாம் ஏவில் தானே வருது. உனக்கு குழப்பமாக இருந்தான்னா சொல்லிக்கிறேன். இப்படி இருக்கிறதுக்கு பேர் Horizontal method. இந்த அப்படியே பனைமரம் நிற்கிற மாதிரி இருக்கிறது பேர் வெர்டிக்கல் மெத்தட். இப்படி உனக்கு கஷ்டமாக தெரியுதா, ரெண்டு ரெண்டாக மடக்கி எழுதி பாரு, அதை அழகாக வந்து நிற்கும். அப்படியே எல்லாத்துலேயும் எழுதுறா, உனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உன் மேலேயே. நான் நிறைய ஸ்பெல்லிங் சொல்லிட்டேன், அது ஒவ்வொரு தடவை நிறுத்தி எழுதிக்கோ. ஸ்பெல்லிங் வெர்டிக்கல் எழுதி பாரு. எழுதி பார்த்தீங்கன்னா உனக்கு சிரிப்பாக இருக்கும். எல்லாம் ஏ ஏ வருது. ஆமாம், அந்த ஏ படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கணும். அடிப்படை இப்போ தானே வந்துக்கிற, கஷ்டமாக தான் தெரியும். வரும்போது பெரிய ஆளாக பார்த்துக்கலாம். நன்றி. உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட் இருந்தால் என்னை ஃபோன் பண்ணலாம். திரும்பி திரும்பி சொல்கிறேன், என் பேர் ஜார்ஜ் sholavaram george, YouTuber தான். மார்க்குக்காக போடுறவங்க கிடையாது, மார்க்காக பண்ணுறவங்க கிடையாது. இது இந்த சப்ஸ்கிரைப் பண்ணு, ஷேர் பண்ணு, நல்லா நாத்திக்கிறேன். இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் கேட்க மாட்டேன். உனக்கு புரியுதா ஃபஸ்ட்டு அதை பார். நான் சொன்ன வார்த்தைகள்லாம் டீச்சருங்கள்லாம் என்ன சொல்லி நினைப்பில்லை என்ன அப்போ பார். என் நம்பர் எடுத்துக்கோ. உனக்கு ஏதாவது இருந்தால் என் டைரெக்டாக பண்ணு. இந்த கமெண்ட்ஸில் இது இதெல்லாம் பண்ணுறது, இது திட்டுறது ஒரு சிலர் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் திட்ட மாட்டீங்க. அட்வான்ஸ் கமெண்ட்ஸ், பாலிடிக்ஸ் எல்லாம் கூட பேசுவேன். அதெல்லாம் உனக்கு தான். உனக்கு ஒன்றே இங்கிலீஷே தெரியல, நீ இஷ்டத்துக்கு திட்டுறீங்க. நான் எழுதுகிற வார்த்தை நீ எவனாண்டே கேட்டாலும் ஆன்சரே பண்ண முடியாது. 10,000 ரூபாய் டிக்ஷனரியில் போய் தேடணும். அந்த மாதிரி வார்த்தையை தூக்க மாட்டி செத்துருவேன். அந்த மாதிரிலாம் யாரும் திட்டாத. படிக்க தெரிஞ்சவங்களாம் என்ன மாதிரி வேர்ட்ஸ் வச்சுக்கிறான் தெரியுமா கையில். பார்த்தா ஒரே வேர்டு யூஸ் பண்ணால் நீ மீனிங் கேட்டுன்னு திரிவ ரோடு ரோடாக. அது மாதிரி சும்மா எத்தனை வச்சுன்னு எப்படி அசிங்கமா பார்த்தா அப்படின்னு எழுதுறது பெரிய விஷயமா அது? எத்தனை அவன் சொல்கிறது இது இருக்குதா அது இருக்குதா? அதெல்லாம் தப்பு தப்பாக ஃபில்த்தி லாங்குவேஜ்லாம் எழுதாதீங்க யாரையும். மாட்டினீங்க நீங்கள்லாம் படிச்சவங்ககிட்ட செத்துருவீங்க, தூக்குமாட்டி செத்துருவீங்க. அதையும் சொல்லிட்டேன். என்ன நினச்சிங்கிற உன் இஷ்டத்துக்கு திட்டிங்கிற ஒத்துப்பான் அவன் திட்டினான்னா உனக்கு மீனிங்கே கண்டுபிடிக்கும். உன் நம்பர் வருது, நீ திட்டுற, கவுண்டர் அட்டாக் கொடுக்குறான்னு வச்சுக்க. யார்கிட்ட எது மாதிரி அர்த்தம் கேட்டுப்ப? அங்கே கேட்குறவங்க இந்த டாக்டருக்கே தெரியாதுடா அந்த மாதிரி வேர்டு யூஸ் பண்ணுண்டா. டாக்டர் அவர் ஃபீல்டில் தான் சொல்லுவார், நான் வேறு ஃபீல்டுலேருந்து எடுப்பேன். அந்த மாதிரி வேர்டெல்லாம் வச்சுக்கிறான். அதனால் எல்லோரும் மட்டமாக நினச்சிக்காதீங்க. எல்லோரும் நல்லவங்க தான் நாட்டில். குற்றவாளிங்களாம் மாற்றாதீங்க. நல்லா இருக்கிறவனெல்லாம் அசிங்கமாக திட்டினேன்னா அவனுக்கு கோவம் வந்து அடிச்சானா ரெண்டு பேரும் அடிச்சின்னு போலீஸ் ஸ்டேஷன் போவியா? கேஸ் ஆகுமா? நீ ஜெயிலு, அவன் ஜெயிலு. ஏன் என்ன சாதாரண விஷயம் தானே. என்னப்பா இதெல்லாம் போடுற, மாற்றி கொஞ்சம் எழுத என்ன சொல்ல முடியாதா? நீ என்ன பெரிய கலெக்டரா? நீ எல்லாம் தெரிஞ்சு திருத்துறன்றதுக்கு தப்பு தப்பாலாம் யாரையும் அசிங்கமாக பேச எந்தெல்லாம் எதனா வந்துச்சுன்னா அதுதான் தீர்ந்தன்றேண்ணே. நான் கம்முன்னு இருக்கிற வரையிலும் இருப்பேன். இஷ்டத்துக்கெல்லாம் இந்த தமிழ் டிரான்ஸ்லிட்ரேட்னா என்னான்னு போய் யாருன்னா கேட்டு சொல்லிடுறேன் பதில. எழுதுறானா இவர் ரெண்டு பேர் என்னடா எப்படி அத்தை அடிக்கிறதுக்கே உனக்கு இவ்வளோ திமிரு இருக்குதே, அது அப்படியே இங்கிலீஷில் கிராமட்டிக்கலாக சொல்கிறவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். அதனால் பார்த்து நடந்துங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். திரும்பி என் ஃபோன் நம்பர் சொல்கிறேன். எதாவது இருந்தால் என்னென்ன பேசி சமாளித்து எதிரவா எங்கே வர சொல்கிறேன், நான் வரேன். இல்லைண்ணா ஏற்கனவே ஒன்று சொல்லிக்கிறேன் பார்.
ஜீப் ஸ்கேண்டல்னு ஒன்று சொல்லிக்கிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக சேலஞ்சு விட்றேன். அதுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு நீ என்ன சொல்கிற நான் கேட்டுக்கிறேன். ஆட்சி கலையண்டா நான் சொன்னேன்னா ஆட்சி கலைஞ்சிரும், பிரச்சனை வருன்றேன்னே. உனக்கு எப்படி தெரியணுவா? நான் புக்கில் எந்த புக்கு கேளுவான், எத்தானுவான், புக்கு பேர் ஆதர் பேர் சொல்லுவேன். புக்கை பேன் பண்ணிட்டுக்கிறீங்களே 30 வருஷத்துக்கு முன்னால் எப்படி? நான் 34 வருஷத்துக்கு முன்னாலே படிச்சிட்டேனே. அப்போல்லாம் இந்த பாலிடிக்ஸ் அவ்வளோ சூடு கிடையாது. இல்லை சூடு இப்போ தானேப்பா பிடிச்சிக்குது, ஒரு 10-15 வருஷம் இல்லை 20 வருஷம். அது மாதிரி ஏன் ஜனங்களுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கள் ஊரில் ஒரு தலைவருக்கு ஒருத்தர் நிற்க வைக்கிறதுக்கு போகிற சோழவரன்ற ஊரில் ஒரு கதை சொல்கிறேன்னு நினைக்காத, சொல்லிடுறேன். இந்த மாதிரி இருக்குடா. இப்போ நான் சொல்கிறது ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி கதை. செக் பவர்லாம் இருக்குது, பச்சைங்களுக்கு கையெழுத்து போடலான்னு. ஆடா எனக்கு எது நான் அதே பையன் இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நிற்கிறான். பேரெல்லாம் சொல்ல விரும்பல. அப்போ தெரியுதா எவ்வளோ பணம் அங்கே ரொட்டேட்டா. நான் சொல்கிறேன், நீ நில்ற, நான் உன்னை வர வைக்கிறேன், நான் என் இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி கேட்டு ஓட்டுன்னு. அப்போ வேணான்னுங்க, எப்போ போய் நிற்கிறானுங்கப்பா, என்ன பேசுவ? அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் தெரியும். ஏரோப்ளேனு சூப்பராக இருக்குது, இங்கே ஏறுனா அங்கே போய் டெல்லியில் 2.75 மணி நேரத்தில் இறங்கிடலான்னா சிரிப்பான் அவனா. அது எப்படி போடுவேன்னு ஏற்றின்னு போய் காட்டினா தான் நம்புவான். அது மாதிரி அவன் அனுபவிக்கும் போது தான் அதை ஒத்துப்பான். அந்த மாதிரி தான் இது. அதனால் உனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் ஓட்ட இங்கிலீஷை வச்சுன்னு குச்சிக்காத. அவன் என்ன திட்டினான்னா நல்லா படிச்சவன் மீனிங்கே கண்டுபிடிக்க முடியாது உன்னால். அதான் ஃபோன் நம்பர் தரேன், எடுத்துக்க. 73059212228. படிக்கிறதுக்குரிய வழியை சொல்கிறான். இந்த சப்ஸ்கிரைபு வியூஸ் வருது, இந்த எனக்காக பார்த்தா இது பண்ணுவேன், அதுக்காக போடல, இதெல்லாம் ஷேர் பண்ணு, நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக போடுறோம். அது தெரிஞ்சுக்கணும். 42 வருஷமாக அதுதான் செய்யுது. சோழவரத்தில் எவனுக்கான ஃபோன் எடுறா, ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவனுக்கு சோழவரத்தில் எவனுக்கு வேணா உன் ஃப்ரெண்ட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸு யாருன்னா தெரியுமா இவர் ஜார்ஜுன்னு கேளு, வேறு ஒன்றும் பண்ணதில்ல. ஜார்ஜுன்றது யாருன்னா தெரியும். ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஸ்கூலாண்ட வருவார். வேறு எதுக்காக போய்க்கிறோம்? படிப்பு சுகாதாரத்தை பற்றி கேட்கறதுக்காக போவோம். என் பேர் அந்தளவுக்கு அப்பா அம்மாவுக்கே தெரியாது, ஆனால் பசங்களுக்கு தெரியும். அவன் சொல்லியிருப்பான்ல போய் எங்களுக்காக ஒரு அண்ணன் வர. இப்போ ஒரு 3 மாதம் போல் உடம்பு சரியில்லை போகல. நான் 3 மாதத்துக்கு முன்னாடி வரலையும் கூட 42 வருஷமாக போய்ங்கிறேன், அது தெரிஞ்சுக்கோ. 3 மாதத்துக்கு முன்னாடி கூட போய் வந்துக்கிறேன். அது ஒரு பெரிய கதை, அப்புறம் சொல்கிறேன். என் கட்சி ஆட்சி பிடிச்சா இப்போ கூட என் ஷார்ட்ஸில் போட்டேன். நான்லாம் 108லாம் வைக்க மாட்டேன், ரொம்ப டிஸ்டன்ஸு. ஹெலிகாப்டரில் வந்து இறக்க வைப்பேன். அதுக்குரிய எல்லா வசதியும் நான் செய்து கொடுப்பேன். சாதாரண மக்கள்லாம் குடம் பிடிச்சின்னு உள்ளே உட்கார காரி மூஞ்சில் உயிரளவுக்கு பண்ண மாட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். ஒரு இடத்துல விழுந்தா கூட நீ ஆள் தான். வால்வோ பஸ் விடுவேன் சாதாரண மக்களுக்கு. முடியுமான எல்லா திருட்டு பசங்க பணத்தை தான் இங்கே ரோட்டில் போட்டுருவோம்டா. சும்மா அந்த புலிவிட்டு 15 லட்சம் தரனாரு பிரதமர் மோடி, அவர் மாதிரிலாம் கிடையாது. ஒவ்வொரு ஊருக்கும் 10 இளைஞரை கேட்பேன், இல்லை 100 இளைஞரை. இந்தியா ஃபுல்லாக ஒன்றாக்கிடுவேன். நீங்கள் போய் எத்தாங்க பணம் தந்தேன், யாருக்கு யார் எதிரி எடுத்துன்னு வந்துடுவானே. எல்லாருக்கும் என்ன உன் ஊருக்கு சரி பண்ணிக்கிட்டான்றான். பிரிச்சுக்க எல்லாம் ஈக்குவலாக பிரிச்சுன்னு நீ போய் லைட் ஓட்டுக்கோ, கிணறு வெட்டு, என்ன பண்ணுற, என்ன ரோடு வசதி, என்ன ஆம்புலன்ஸ் வச்சுக்கிறியா வாங்கி விட்டுக்கோ.
ஒருத்தருடைய பணமே 100 ஊருக்கு வரும். ஒருத்தனுடைய பணமே 100 ஊருக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக சோறு போடலாம் உட்கார வச்சு. இப்போ எத்தனை பாலிட்டிஷியன்ஸுக்கிறான், எத்தனை லட்சம் கோடி வச்சுக்கிறானுங்க, உங்களுக்கு தெரியாதா? சரி பார்த்துக்கலாம், பேசினா போயின்னே இருக்கும் பாலிட்டிக்ஸு. டிஎம்கே குறை சொல்கிறேன், ஏடிஎம்கே ஏடிஎம்கே. எனக்கு அப்படி இல்லை. ஒருத்தர் செத்தாவே ஒரு சிலருக்கு ஒன்றும் இல்லை. ரயில்வேஸில் இப்போ கொஞ்ச நாள் முன்னால் ஆக்சிடெண்ட் ஆச்சு, ட்ரெயின் பீகார். அவர் நித்தி நல்ல பேர், அவர் பேர் சென்ட்ரல் மினிஸ்டர், ரயில்வே மினிஸ்டர், பதவி விலகுன்னு எல்லாம் சொன்னாங்க. ஆக்சிடென்ட்டுன்றது சாதாரண விஷயம், அது எங்கே வேணால் நடக்கலாம், எப்போ வேணால் நடக்கலாம், தவிர்க்கப்படலாம், அது வேறு விஷயம். இங்கே கொழுத்து போய் குடிச்சு 68 பேர் செத்தான்ல கள்ளக்குறிச்சியில், கள்ள சாராயம். கள்ள சாராயத்தை ஏன் விட்ட ஃபஸ்ட்டு? என் கேள்வி. நீ இன்னைக்கு துட்டு ஆனான்னு சொல்கிற, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். 10 கோடி குத்தனா கூட நான் பெருமையாக நினைக்க மாட்டேன். உங்கள் அப்பா மட்டும் துட்டா கொடுக்க போகிற, அரசாங்கம் துட்டுறா. என்கிட்ட குத்தியன்னா ஜனங்களுக்கு டெய்லி சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிக்கிறேன் தெரியுமா? என் ஆட்சியில் டெய்லி சம்பளம், தினசரி கூலி குறைஞ்சபட்சம் 1250 ரூபா இருக்கணும், அதிகபட்சம் 2500 கூட ஒரு நாளைக்குடா. எந்த இடத்துல எந்த லஞ்சம் எதுவுமே வராதுடா. இவனுக்கே இவ்வளோ கூலி தரணும். இப்போ கவர்மெண்ட்டு அதான் சொன்னேன், கலெக்டருக்கு 50 கோடி கொடுப்பேன். எப்படி உனியே அந்த கதை நான் கொடுப்பேன். கூத்தாடிங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் 5 லட்சத்துக்கு மேலே கிடையாது. நீ என்ன ஆகுத்து போட்டு ஆடினாலும் 5 லட்சத்துக்கு மேலே உனக்கு கிடையவே கிடையாது. இல்லையா போய் ஓடி போயிடுங்க எல்லாரும்ன்றவன். என்ன ஒரு ஜாலிக்காக ஒரு விஷயம் பண்ணுற, அவ்வளோதான். திரும்பி திரும்பி ஆபாசத்தை காட்டி என்ன மொன்னையாக படுத்துங்கிற மாதிரி காட்டுவேன் அதிகபட்சம். இது எல்லாருமே பண்ணி எல்லா அப்பா அம்மாவுக்கும் எல்லாருக்கும் தெரியும். எல்லா குழந்தையும் எப்படி இதை சொன்னேன், அப்பா நான் ஆத்தாலும் சார் குழந்தைங்க தான் பிறக்க முடியுமான்னு இளையராஜா பண்ணாருன்னு எல்லாம் இந்த ஒருத்தர் பேட்டியில் கொடுக்குறாரு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியாதா? அத்தனை நீ காட்டிங்கிற, அமெரிக்கா வந்து காட்டுறான் பிஎஃப்னு, அவன் பரவாயில்ல. நீ ஃபேமிலி படன்ற அங்கே போய் நேக்கடாக்கிற மாதிரி காட்டிங்கிற லூசு பசங்க. சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷன் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. காரி மூஞ்சில் போய் அதெல்லாம் எதுக்கு இதுன்னே தெரியல. துட்டு வாங்கின்னு விட்டுறான்பா. ஒரு படங்குதுப்பா, இருக்கட்டும்பா, பெண் ரைட்டு, மேலே ஒரு ஆண் ரைட், நல்லது. என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? அதை சொல்லு. என் கேள்வி என்ன சொல்ல வரப்போற? MARAN Maran கூட்டினா வரும்னு நான் சொல்கிறேன். நான் படிப்பு கற்றுத்தரேன், நீ என்ன இதுலேருந்து கற்றுருவ? அதை நேக்கடா கட்டு போட்டுக்கிறான்பா வால் போஸ்ட்டில். அவனை செருப்பில் அடிக்கிறதில்ல. பப்ளிக் ஜனங்க பார்த்து சிரிச்சின்னு போகுது. சிரிக்க தான் முடியும். கேட்டால் ஜெயிலுக்கு போவேன். யாரும் கேட்பேன் எதிர் அரசாங்கத்தில் தான் பதவியில் இருக்கிறாங்களே பெரிய பேர். மூணு ஆன்ற சிறைவாசம் சொல்கிறாங்களே, லிஞ்ச் லான்னு ஒன்று இருக்குது. அது பேர் நல்லா தெரிஞ்சுங்க, LYNCH, lynch லான்னா விசாரணை இல்லாத தண்டிப்பாங்க. அது பேர் தான் லிஞ்ச் லா. நான் என் ஷார்ட்ஸ்லாம் சொல்லிடுவேன், நான் ஆட்சி லிஞ்ச் லாவாகுதுன்னு. அந்த ஸ்பெல்லிங் தெரிஞ்சுங்க பொதுமக்களை. லிஞ்ச் லாவான்னு கேளுங்க எங்கன்னா பேசுனீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. நாங்களாம் யூஸ்ஃபுல்லாக இருந்து கொடுப்போம். இவங்கள மாதிரிலாம் கெட்டு போகிறதுக்கு வழி சொல்லணும். 42 வருஷமாக we are showing the correct path to the generation, especially the students generation.
அவங்க நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு தான் வழி காட்டிங்கிறோம். நான் போய் சேக்கடையில் தான் விழுவேன்னா அது நான் மாற்ற முடியாது, கூடவே இருக்க முடியும், ஐடியா சொல்ல முடியும். தம்பி இங்கே போகாத, அதெல்லாம் வந்து ட்ரக் அடிக்ட்டு, அது சரியாகாது, செட் ஆகாது, இந்த மாதிரி சொல்ல தான் முடியும் நம்மளால். ஆனால் அதுதான் சொல்கிறேன், சாக்கடை தண்ணியை கூட நல்ல தண்ணி கலந்தால் உருவம் மாறாது. இது அந்த அந்த உருவத்துக்கு போயிடும். அதனால் நல்ல பசங்களாம் கெட்டு போய்ங்குதுங்க. ஸ்கூல்லேயே வந்து நார்கோட்டிக்ஸாக தான் இது சொல்ல போதைப் பொருள் வந்துச்சுன்னு எல்லாருமே வருத்தப்படுறாங்க சொல்லிட்டு அரசாங்கம் தான் வந்து ஸ்டெப் எடுக்கணும். ரெய்டு அடின்ற ஸ்பாட்டில் புடி, அங்கேயே டிஸ்மிஸ் பண்ணு தெரிட்டான்றேன். அப்புறம் வர்றவனுங்கெல்லாம் லைசன்ஸ் ஏன் செக் பண்ணிக்கிறேன்? படிப்பு முக்கியம். அவன் நாட்டை ஆள போகிறவன் கலெக்டராக வந்தான்னா நாளைக்கு நம்மளுக்கு பெருமை. பொறிக்கா போனான்னா யாருக்கு? 17 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்கெல்லாம் கொலைகாரன் ஆகிட்டு எல்லாம் ஜெயிலுல இருக்குது. போய் பாரு எங்கே வேணா கத்தி தூக்கத்தான் அவனுக்கு ஸ்டைலாக இருக்குது. ஏன்னா அவங்க தலைவர் பண்ணுறாரு. நான் பொதுவில் சொல்கிறேன், நடிகர் இவர் அவருன்னு சொல்ல. அவர் கத்தி தூக்கின்னு சீ வர்றான். 20 பேர் கூட காலியாவாங்க, 100 பேர் கூட. படம் அது ஏட்டு சொர்க்கா. அவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட மாட்டாங்க. நீ சும்மா அப்படி கீறுற மாதிரி எதனா ரத்தம் வர மாதிரி யாருன்னா பண்ணிட்டேன் 6 மாதம் உள்ளே போவேன். நிஜ வாழ்க்கை வேறு, சினிமா வாழ்க்கை வேறு. பொழுதுபோக்காக எடுத்துக்கலாம். நீ என்ன வேணால் காட்டும் எடுத்துக்கோ, நல்லது. வரும்போது மேரேஜ் ஆகும்போது நீ உனக்கு எல்லாம் தெரிய போகிறது இல்லையா? நான் இவன் சொல்லி கொடுத்தா கற்றுக்க போகிற, அது வேறு விஷயம். படிப்பு அப்படி கிடையாது. அந்த டைமில் நீ படிக்கலைன்னா படிக்கவே முடியாது, முடியவே முடியாது. எத்தனையோ குழந்தைங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாகி போய்ங்குது. எப்படின்னு கேட்குறியா? வரும்போதே மாடு மேய்க்கிற மாதிரி இவ்வளோ தடி கொம்பு வச்சு நிற்கிறானடா கேட்டுங்கள ஆதிரம் பொம்பளையும் ஆம்பளையும் பார்த்தா அந்த குழந்தை எப்படா தைரியமாக உள்ள நுழையும்? கொஞ்சம் லேட்டாக வரான்னு அடிக்கிறியா? ஏய், அவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. டீச்சர் பொம்பளை டீச்சரும் கேட்குறான், ஆம்பளை டீச்சர். நாயே உன் குழந்தைங்களா இருந்தால் அடிப்பியா? மாடு மாரி போட்டு அடிக்கிறீங்க. பார்த்தா அடிச்சுப்புட்டு ஹாஸ்பிட்டலில் கலத்திட்டு அப்புறம் அப்பா அம்மா கிட்ட காலில் வந்து போகிறீங்க. ஏற்கனவே கேஸ் கொடுத்தேன், தப்பிச்சிட்டிங்க நீங்கள் ஒரு 4 வருஷம் முன்னால். நல்லா பார்த்து நடந்துங்க குழந்தைங்களாண்டா. அதுக்காக நான் கெட்டவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன். நல்ல பசங்க வரான், அவங்க வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்கடா. 6 கிலோமீட்டர் நடந்து வருவான்டா. அவன் லேட்டாக தான்டா வருவான். அவனை நீ அலோவ் பண்ண அடிக்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்னா சொல்லிக்க தெரியுமா, ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸில் எந்த ஒரு குழந்தையும் என்ன தப்பு பண்ணாலும் அந்த சம்மந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் அந்த கிளாஸ் டீச்சரை வர வச்சு அவருக்கு முன்னாடி, தலைமை ஆசிரியருக்கு முன்னாடி ஒரு பெரம்பில் ஒரு சின்ன ஒரு அடி அடிக்கலாமா? இதுதான் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ்.
சுப்ரீம் கோர்ட்டு இது. சுப்ரீம் கோர்ட்டு விட பெரிய கோர்ட்டாடா அவன் வாதிர டீச்சர் பொம்பளை வாதிர பொம்பளை ஆம்பளை வாதிரலாம். கேள்றா கேள்வியை, நான் சொல்லித்தரேன் உனக்கு லாவை பற்றி. நான் வன்முறையை தூண்டுறேன் நாங்கள்லாம். பேசிக் நாலேஜ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு ஒன்று இருக்குது தெரியுமா? பேசுகிறதுக்கு உனக்கு உரிமை இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அன்பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணா அரெஸ்ட் பண்ணுவான். அன்பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ்னால் என்னது? பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ்னால் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழின்னு அர்த்தம். அன்பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ்னால் அந்த திட்டிக்கலையா நம்ம அத்தாங்க அம்மா வாடா அசிங்க அசிங்கமா, அது பேர் அன்பார்லிமெண்ட். ஹாப்பினா அன்ஹாப்பின்ற அதே மாதிரி தான் பார்லிமெண்ட்ரினா அன்பார்லிமெண்ட்ரி அப்படின்னு அர்த்தம். அந்த வேர்டுங்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் யாருன்னா ஏதாவது பேசினா கூட அரசியல் கமெண்ட்ஸ் போடுங்க, அசிங்க அசிங்கமாக போடாதீங்க. உனக்கு தமிழே தெரில, இங்கிலீஷ் அதை விட ஒன்றுமே தெரில, எப்பட்றா எப்பட்றான்னு அடிக்கிற. நீயே இவ்வளோ பேசுனேன்னா அவன் நிறைய விஷயம் தெரிஞ்சவன் நான் எழுதுனான் என்ன பண்ணுவேன்? ஊர் ஊராக எடுத்துன்னு தெரு தெருவாக பொறுக்கின்னு தெரியும் நான் அதை படிக்கிறதுக்கு. ஜாக்கிரதை. எந்தெல்லாம் நான் எதுவும் சொல்ல விரும்பலை, எல்லோரும் நம்ம நேசிக்கிறோம். அதே போல் ரோட்டில் கூட தெரியாத பயங்கர ஸ்பீடு வரலாம். நீ பஜாருங்களில் சொல்கிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக காலி இடத்துங்களில் போங்க. பஜாருங்களில் வரும்போது மெதுவாங்க. ஒருவேளை தவறுதலாக யாருன்னா கிராஸ் பண்ணிட்டா கூட ஏதோ ஒரு எண்ணத்தில் அம்மா பார்த்து வாங்க பார்த்து போங்கன்னு யாராக இருந்தாலும் சொல்லிப்பார், நல்லது நடக்கும். அது நீங்கள் பார்த்தா ஏய் சாகுறீங்கன்னா உங்கள் அம்மாலான்னு சாயங்காலம் வாயெல்லாம் கீச்சிடுவான் யாருன்னு ஆயிட்டுன்னு வந்து. எங்கே இருக்கிறது தெரியாதா? நான் மாட்டை வெயிட் பண்ணுவான்ல, கோவம் இருக்குல்ல எல்லாருக்கும், எடுத்தோடனே சாகுறீக்கின்ற அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதையும் சொல்லிடுறேன். விண் விளைவுகள் எதிர்த்து தான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம், ஜெயிலுக்கு போகிறோம். நீயும் ஜெயிலு நானும் ஜெயிலு, கேஸ் வாங்கிக்கிறேன். நான் முடிச்சுட்டு வந்துட்டேன், நீ உனக்கு வேலை கிடைக்கணுமே. 18 வயசு 20 வயசு பையன் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா உனக்கு? போலீஸு போயிட்டேனா ஜெயிலுக்கு போயிட்டேனா அது தெரிஞ்சு நடந்துக்கோ. எங்கே பார்த்தாலும் எல்லாம் ட்ரைனிங்கில் எடுத்துன்னு பட்டாவை கீ போய் டிரான்ஸ்ஃபார்மில் கை வச்சு ஆம்பளை தானே நீ? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் கேட்குறேன்டா, ஆம்பளை தானேடா, பட்டா கத்தி எடுத்துன்னு வரல, ஏன் ட்ரெயின் பிளாட்ஃபார்மில் வராசுற? அந்த கத்தி எடுத்துன்னு போய் டிரான்ஸ்ஃபார்மில் வைடா, மொத்த சிங்கண்டா நீ, இந்த நாட்டை உங்ககிட்ட கொடுக்க சொல்கிற, நீ ஆள்றா தெரியுதில்ல, செத்து சிவனாயிடுவ. ஒருத்த 1000 பேருக்கு வச்சேன்னா 1000 பேரும் தூக்கிடும். தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு. மாணவர்னா உன் இஷ்டத்துக்கு ஆடாத ஃபஸ்ட்டு. படிப்பது காட்டு உங்கள் அத்தை கலெக்டர் ஆடா. இந்த ஒருத்தர் பாரு என்ன மாதிரி கஷ்டத்தில் வந்திருக்காரு. ஜெயசீலன் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. நல்லா அபய ஃபாரம்னு ஒன்று காட்டான், பேட்டியில் காட்டுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துங்க. அந்த மாதிரி வரணும்னு நினை எல்லாராலும் வந்துட முடியாது. அட்லீஸ்ட் நம்ம பெருசாக நினச்சா தான் அட்லீஸ்ட் ஏதாவது சாதிக்க முடியும். அதை நினச்சி பாடுபடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இப்போ நான் நடத்துனதெல்லாம் வந்து ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணு, வியூவர்ஸ் நிறைய வரணுன்றதுக்காக பண்ணல. இப்போவும் சொல்கிறேன், நீ என்ன வேணால் நடத்திக்கிறது உனக்கு புரியுதா? ஃபஸ்ட்டு அந்த ஏபிசிடியே தெரியாதவங்க அதை பற்றி கவலை இல்லை. தெரிஞ்சவங்க கொஞ்சம் படிக்கிறவங்க இன்ட்ரெஸ்ட்டாக பேரெலாம் எழுதணும்னு நினைக்கிறவங்க, இந்த ரெண்டு ரெண்டு லைன் காமிச்சேன் தெரியுமா, ஏஏபிஏ, இந்த ரெண்டு லைனை வச்சு நீ 9 லட்சம் பேர் எழுதலாம். உன் இஷ்டத்துக்கு எழுது, யார்கிட்டனா காட்டு, சரியான்னு சரின்னு வாங்க. பேருங்க வரல, ஏதோ வேறு மாதிரி வருது, என்னப்பா மனான்னு இருக்குது, அது ஜனகண மனாவில் வருதுல்ல அப்படின்னு சொல்லு, அவரும் யோசிப்பார். பார்க்கலாம். ஃபோன் நம்பர் இன்னொரு தடவை தரேன், 7305921228. இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு வீடியோ. பாலிடிக்ஸ் பற்றி பேசிக்கிறேன்னு நினைக்காத, மாணவர்களை பற்றி பேசும்போது அந்த கோபம் வருது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் மாணவர்களுக்காக அமைப்பே வச்சுக்கிறேன்ட்டா. நான் தான் சொல்லிட்டேனே, அமைப்பு எல்லோரும் இவங்கள மாதிரி சினிமா நடிகர் நடிகர்கள் மாதிரி காசு நம்ம கிட்ட இருந்திருந்தா பொற்கால ஆட்சி எப்போ வந்துட்டுருக்கேன்டா. இது இப்போ இல்லை, 80கள்லேயே வந்துட்டுருக்கோம். அவ்வளோதான் சொல்ல முடியும். மீதி அப்புறம் பார்க்கலாம். Good night.